ராமாயணம் வால்மீகி எழுதியிருக்கிறாரு, கம்பர் எழுதியிருக்கிறாரு.
சரி சரி
இதுல வால்மீகி எழுதின ராமாயணத்துல வந்து ராமரை உத்தமராக சித்தீகரிக்கப்படவில்லை.
சரி சரி
கம்பராமாயணத்துல உத்தமரா வந்து சித்தீகரிக்கப்பட்டிருக்கு.
சரி.
இதுல எது உண்மை, நாம எதை எடுத்துக்கலாம்?
வால்மீகி எழுதுனது உண்மை. ஏன் சொல்றேன்னா, வால்மீகி எழுதுனது ராமர் பிறக்கிறதுக்கு முன்னே எழுதிட்டார்.
ம்.
சரியா வால்மீகி ராமாயணத்தை ஃபுல்லா படிங்க. ராமர் வந்து பிறக்கிறதுக்கு முன்னாடியே ராமாயணத்தை எழுதினார். கம்பர் வந்து பிறந்து முடிஞ்சு கல்லாங்க போன பிறகு ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னே தான் கம்பர் எழுதினார். கம்பர் எப்படி எழுதினார்னா, வால்மீகி ராமாயணத்திலிருந்து கம்ப ராமாயணம்னு எழுதினார். இதுல இவர் நிறைய வர்ணனைகள் கொடுத்திருப்பார். அதுல வந்து நேரடியாக எழுதுனதால அவர் என்ன பண்றாருன்னா, அந்த தவறுகளை சொல்றாரு. இவ வந்து இருந்தாலும் வந்து புலதாசி ஆகிற பொம்பளை என்கிட்ட திட்டி விட போறா, அதானே லவகுசா இல்ல?
ஆமா.
அப்போ சீதை முழுவாம இருக்கும்போது இங்க தேத்தி விட்டார். ஆனா கம்பராமாயணத்துல லவகுசாலாம் வராது. அப்போ கம்பரா வால்மீகி ராமாயணம் வந்து ராமர் பொ பிறந்து வளர்ந்து வாழ்ந்து முடிக்கிறதுக்கு முன்னாடியே அது எழுதப்பட்டது. அதனால அதுல இருக்கிற நெளிவு சுழிவுகளை அவர் எழுதிட்டார். இவர் வந்து வாழ்ந்து முடிஞ்ச பிறகு எழுதினார். அதனால இதுல அந்த நன்மை மட்டுமே இருக்கும். அதனால கம்பராமாயணம் ரெண்டாவது வந்து அவர் எழுதுனது வந்து சமஸ்கிருதம் இல்லையா, இவர் எழுதுனது வந்து தமிழ்.
ம்.
உனக்கு சமஸ்கிருதம் படிக்க தெரிஞ்சா வால்மீகி ராமாயணத்தை படி, இல்ல தமிழ் படிக்க தெரிஞ்சா கம்பராமாயணத்தை படி.
தியானம் செய்வதற்கு முன்பு நாம் கடைபிடிக்க வேண்டியவை எவை எவை?
ஆ ஆ சரி.
இப்போ தியானம் பண்ண போறேன் நான். பண்றதுக்கு முன்னாடி நான் எதெல்லாம் செய்யலாம், எதெல்லாம் செய்யக்கூடாது?
ஆ தியானம் பண்றதுக்கு முன்னாடி மூணு தட்டு துண்டு போய் உட்காரக்கூடாது. உட்காந்தீங்கன்னா தூக்கம் தான் வராங்க, தியானம் வராது. அதே நேரத்தில் நீ தியானம் பண்ற இடத்துல உன் பொண்டாட்டி நடமாடக்கூடாது. நடமாடினாலும் உன் தியானம் போயிடும், உன் பொண்டாட்டி மேலே தான் உன் கண்ணு இருக்கும். அதனால இதை இந்த வயிறை பெருசாக ஊர்பட்ட தண்ணியை குடிச்சிட்டு போய் அங்கே உட்காரக்கூடாது. இதெல்லாம் தவிர்த்துட்டு மலை ஜலங்களை கழிச்சிட்டு அங்கே போய் உட்காந்து தியானம் பண்ணணும் சாமி. அதான் தியானம். அப்போதான் உனக்கு மனம் ஒரு நிலைப்படும். நீ நிறைய சாப்பிட்டு போனீங்கனாலும் ஒரு நிலைப்படாது, அந்த ருசி மேலேயே தான் உன் மனம் போகும். உன் மனைவி அங்கே உலாவ ஆரம்பித்தாலும் அவ மேலே தான் உன் கண்ணு போயின்னு இருக்கும். தியானத்து மேலே கண்ணு போவாது சாமி. அதனால இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு போய் தியானம் பண்ணணும்.
இந்த தியானம் பண்ணுவதற்கான கால அவகாசம் ஏதாவது உண்டா? இத்தனை நேரம் பண்ண வேண்டும், இத்தனை நேரம் இருக்க வேண்டும் அப்படின்னு தியானத்துக்குன்னு அந்த வரைமுறை ஏதாவது இருக்கா?
உன்னுடைய நிலையை பொறுத்து தான் தியானம். தியானம்ன்றது என்னன்னா, நான் பல வீடியோக்கள்லையும் சொல்லிக்கினே இருக்கிறேன். தியானம்ன்றது ஒரு ரூமுக்குள்ளே போய் உட்காந்துக்கின்னு கண்ணை மூடிக்கின்னு உட்கார்றது தியானமே கிடையாது. நீ முழிச்சுக்கின்னு தான் உட்காரணும், ஆனால் கண்ணை மூடி நீ போயிடணும்.
அப்போ முழிச்சின்னு உட்கார்ற வரைக்கும் அதுக்கு பேர் ஜாக்கிரதா. கண்ணை மூடி நீ போன பிறகு துரியாதீதம் அது.
ம்.
அப்போ ஜாக்கிரதால நீ என்ன பண்ணின்னுக்கிற, தியானம் பண்ணின்னுக்கிறேன், அங்க என்ன ஆகுது, விளக்குக்குது, இதெல்லாம் உனக்கு தெரியும். ஆனா அந்த துரியாதீதத்துல போனா நீ அங்க இருக்க மாட்ட. அதுதான் தியானம். உன்னை நீ மறந்து இருக்கிறது தியானம். உன்னை நீ நினைவுல வச்சுக்கிறது தியானம் இல்லை. அது ஒரு மனசுக்கு ஒரு ஓய்வு கொடுக்கறது. அங்க உட்காந்துக்கின்னு நம்ம பொண்ணு வேலைக்கு போகணுமே, பைக்கில் இட்டு போய் விடணுமே, ஐயோ இங்கே மணி ஆகிடுமா என்ன, எவ்வளோ நேரம் உட்காந்துங்கிறமா, டைம் என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுன்னு கண்ணை மூடிக்கினே உட்காந்துங்கிறது தியானம். உலகமே இல்லைன்னு நீ இருக்கிற பாரு, அதுதான் தியானம். அதனால தான் சொன்னான், தியானம் என்ன என்னன்னா உன்னை தானம் பண்ணினான்டா கடவுளுக்கு. அப்ப உன்னையே கடவுளுக்கு தானம் பண்ண பிறகு நீ இருப்பியா? இருப்பியா? அதான் தியானம். நீ உட்காந்துக்கின்னு எல்லா செயலையும் செய்து இருக்கிறது தியானமே கிடையாது.
தன்னை மறப்பது தான் தியானம்.
தன்னை இழப்பது தியானம், தன்னை மறப்பது இல்லை, தன்னை இழப்பது.
ஓ ஓ
இறைவங்கிட்ட உன்னை இழக்கணும். அதனால சொன்னான் பாம்பாட்டி, உடல் பொருள் ஆவி மூன்றும் தானம் வாங்கி எங்கள் சத்குரு. ஐயா எனக்குன்னு ஒன்றும் இல்லை, என் ஆவியும் கொடுத்துட்டேன், என் உடலையும் எல்லா பொருளையும் கொடுத்துட்டேன் கடவுள்கிட்ட, எனக்குன்னு ஒன்றும் இல்லை, இனிமேல் அவன் தியானத்துல என்ன உட்கார விட்டான், ரோட்ல என்ன விட்டேன் அப்படின்ட்டான்.
ஐயா ஐயா, நீங்க சொன்னீங்க தன்னை மறக்கணும் அப்படின்னு. அழுகணி ஒரு பாடல்ல அவருடைய பாடல் சொல்லும்போது தன்னை மறந்தார்க்கு தாய் தந்தை இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தை, தன்னை மறந்தார்க்கு தாய் தந்தை இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாரு.
ஆமா,
அப்ப இதுக்கு அவருக்கு என்ன வேறுபாடு?
அதான் உன்னை மறந்துட்டேன். உனக்கு அப்பா இருக்கிறார், அம்மா கிட்ட பொண்டாட்டிக்கிறான்னு தெரியுமா?
இதுதான் சரியா?
தெரியுமா? அப்போ நீ இதெல்லாம் அம்மா இருக்கிறாங்க, அப்பா இருக்கிறாங்க, என் பொண்டாட்டிக்குது, என் பிள்ளைங்க இருக்குதுன்னா நீ விழிப்புல இருக்கிற, இது உதவாத தியானம்டான்றாரு. தன்னை மறந்தவனுக்கு தாய் தகப்பன் ஏது, அனாதை தானே நீ, அந்த நிலைக்கு வரணும்டா தியானத்துக்குன்றாரு. அம்மா இருக்கிறாங்க, அப்பா இருக்கிறாங்க, என் பொண்டாட்டிக்குது, என் பிள்ளைங்க இருக்குது, கூட என் சொத்துக்குதுன்னு நினச்சின்னு இருக்கிறோம், தியானம் கிடையாதுடா, அது பேர் வேஷம் தான்ட்டாரு.
பொதுவாக பெண்களுக்கு இடது கையிலையும் ஆண்களுக்கு வலது கையிலையும் நாடி பார்க்குறாங்கல்ல, அது எதனால சாமி?
உனக்கு சூரிய கலையை பார்ப்பாங்க, அவங்களுக்கு சந்திரகலையை பார்ப்பாங்க.
ம்
ஏன்னா உலகத்துக்கு சூரியன் ஆணு, சந்திரன் பெண். ஆனால் ரெண்டும் இருந்தால் தான் உலகம் இயக்கும், இல்லை ஒன்று இருந்தால் இயங்காது. அதே மாதிரி ஒரு குடும்பத்தில் ஆணு பெண்ணு ரெண்டு பேரும் அவசியம். இந்த ரெண்டு பேர்லேயும் ஆணு சூரியன் ஆகிறான், பெண்ணு சந்திரனா இருக்கிறான். அந்த பெண்ணு சந்திரனாகிறதால தான் எதையுமே தாங்கிக்கின்னு குடும்பம் பண்ணுறான். அதனால் அவளுக்கு வந்து சந்திரகலையை பார்ப்பாங்க நாடியில். நாடி வந்து மூன்று நாடி, வாதம், பித்தம், சிலோஸ்தமம் அப்படின்னு மூணு நாடி இருக்குது.
ம்
இந்த மூணு நாடியும் ஆணுக்கும் இருக்குது, பெண்ணுக்கும் இருக்குது.
அந்த மூணு நாடி ஒரு மனுஷனுக்கு மூணும் சீராக இருந்தால் நோய் நொடி இல்லாமல் இருக்கிறான்னு அர்த்தம். இந்த மூணு நாடியிலையும் வாதம் அதிகமாக இருந்ததுன்னா இவனுக்கு வந்து காற்று ஜாஸ்தி ஆகி போச்சு, அதனால இவன் நிலை தடுமாறிடுறான் அப்படின்னு ஆயிடும். பித்தம் அதிகமாக இருந்ததுன்னா இவனுக்கு சூடு ஜாஸ்தி ஆகி போச்சு, ஜுரம் வந்து படுத்துப்பான் அப்படின்னு ஆகிடும். சுலோஸ்தமம் ஜாஸ்தி ஆகினா என் உடம்புல நீர் கட்டி போச்சு, சளி கட்டி போச்சு அப்படின்னு. அப்போது நீருன்னா சுலோஸ்தமம், நெருப்புன்னா வாதம், இது பித்தம், காற்றுன்னா வாதம். இந்த மூணும் சேர்ந்து தான் முப்பொருளாக இருந்து நம்மளை இயக்குது. இந்த முப்பொருளுக்கு பேர் தான் பிராணம், பிரணவம்னு பேர். இந்த பிரணவம் தான் நம்மளை இயக்கிக்கின்னு இருக்குது. உலகத்திலையும் பூமியும் அசையாது இருக்குது, ஆகாயமும் அசையாது இருக்குது. நீர் நெருப்பு தான் இயக்குது. நீர் நெருப்பு காற்று இயக்குது. அதே மாதிரி மனித உடல்ல உடல் பூமியாகவும் தலை ஆகாயமாகவும் இருக்குது. இது ரெண்டும் அசையாது தாங்குது. இதுக்குள்ள மூணு சேர்ந்து இந்த முப்பொருள் தான் இயக்குது. இதுதான் மனித இயக்கமும் உலக இயக்கமும். அதனால தான் சொன்னாங்க அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது.
சாமி, சூரிய சந்திர அக்னி கலைகளை சரியாக உணர்ந்தவர்களுக்கு கர்ம வினைகள் வந்து வந்து சேராது அப்படின்னு சொல்றாங்களே, உண்மையா சாமி?
ம் கர்ம வினைகள் வந்து சேராது, பாவமும் வந்து சேராது, புண்ணியமும் வந்து சேராது.
ஓ.
எந்த ஒரு ஞானிக்கும்,
ம்.
உண்மையான ஞானியா இருந்தா, எல்லாருக்கும் சொல்ல நான் எல்லாரும் எடுத்துக்க போறீங்க, உண்மையான ஞானியா அவனை அவன் உணர்ந்தவனா இருந்தால் அவனுக்கு தீமையும் கிடையாது, நன்மையும் கிடையாது. அவனுக்கு பாவமும் கிடையாது, அவனுக்கு புண்ணியமும் கிடையாது. ஏன்னா எவன் ஒருத்தனுக்கு மனம் இருக்குதோ அவனுக்கு பாவமும் உண்டு புண்ணியமும் உண்டு. இதை உணர்ந்தவனுக்கு மன இயக்கம் இல்லை, ஆன்மா இயக்கத்தில் அவன் உலாவிக்கின்னு இருக்கான், அதை அறிய முடியாது. அப்போ அதில் வந்து பாவமும் சேர்றதில்லை புண்ணியமும் சேர்றதில்லை. அதனால தான் சொல்லுவேன், நான் பல முறை சொல்லுவேன், எனக்கு எந்த பாவமும் கிடையாது, நான் எவ்வளோ செய்தாலும் எனக்கு புண்ணியமும் கிடையாது. இது இந்த மூன்று நாடிகளையும் உணர்ந்து அதோட ஊடுருவி இருந்தவனுக்கு இந்த நிலை. அதெல்லாம் இல்லாம வாயிலே பேசுறவனுக்கு இது கிடையாது சாமி.
இப்போ வள்ளலார் பெருமான் வந்து புழுங்கல் அரிசி உண்ணலாகாது அப்படின்னு சொல்றாரு.
ஆ ஆ
வள்ளலார் புழுங்கல் அரிசி உண்ணலாகாது அப்படின்ட்டு அவரோட பாடல்ல சொல்றாரு.
சரி,
அது ஏன் அப்படி சொல்றாரு சாமி? இருக்கா இருக்கா?
அவருக்கு தெரிஞ்சதா அவர் அனுபவிச்சதா அவர் சொல்லிட்டாரு.
ம்.
ஆனா இன்னொரு மகான் சொல்றாரு, பச்சரிசியும் ஆகாது, புழுங்கல் அரிசியும் ஆகாது, மூங்கில் அரிசியில சாப்பிடுவோம். ஆமா சாமி, ஒரு ஞானிக்கு பச்சரிசியும் சாப்பிடக்கூடாதான், புழுங்கல் அரிசியும் சாப்பிடக்கூடாதான், மூங்கில் அரிசியில சாப்பிடுன்றாரு.
ம். ம்.
மூங்கில் அரிசியினுடைய தன்மை என்னடான்னா நெருப்பு தன்மை.
ம்.
இவர் பச்சரிசி சொன்னது தன்மை என்னன்னா ஈட்டு சூடு தன்மை.
ம்.
மூங்கில் அரிசி சூடும் கிடையாது, குளிர்ச்சியும் கிடையாது. அதனால அவர் சொல்லிட்டார், இப்போ பச்சரிசி சாப்பிடுன்னாரு. முடியுமா எல்லாராலையா?
முடியாது.
ஒரு உடம்புக்கு ஏற்றுக்கிறது உன் உடம்புக்கு ஏற்றுக்கிறது என் உடம்புக்கு ஏற்றுக்காது. இதை அவர் உடம்புக்கு எல்லாமே ஏற்றுக்கும். ஏன்னா அவர் ஆகாரம் சாப்பிடாதவர். அவர் சாப்பாடு சாப்பிட்டு வாழல. அவர் சில காலம்தான் அவர் சாப்பாடு சாப்பிட்டாங்க, அதுக்கப்புறமா அவருக்கு சாப்பாடே இல்லாமல் வாழ்ந்தார். அதனால்தான் அவர் உடல் வந்து ஒளி உடலாக மாறுச்சு. ஒரு வத்தி குச்சி வச்சுன்னா நிழல் விழும். அவ்வளோ பேர் உருவம் அவர் போனார்னா ஒரு நாள் அவர் விழாது பூமியில். ஏன்னா நெருப்பும் அவரும் ஒன்றாயிட்டார். அதனால அவர் சொன்னதெல்லாம் மனித ஒத்து வராது, உதவாது. லண்டன்லேருந்து ஒரு நண்பர் ஃபோன் பண்ணுறாரு எனக்கு. அவருக்கு வயசு முப்பத்தெட்டு. அவங்க குடும்பம் லண்டனில் இருக்குது. அது ரெண்டாவது அவங்க சொந்த பந்தவங்கெல்லாம் இருக்குது. இப்போ நான் பல வீடியோக்களில் பேசுனேன், இது மாதிரி கவுச்சி சாப்பிடாதீங்க, கவுச்சி சாப்பிட எதை சாப்பிட்றீங்களோ அதுதான் உங்களுக்கு ரத்தமாகும், அதுதான் உங்களுக்கு குணமாக மாறும் அப்படின்னு. அவர் லண்டன்லேருந்து எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, சாமி எங்கள் குடும்பம் லண்டனில் கறி மீன் தான் சாப்பிட்டாங்க, அது நாடு அப்படி தானே.
ஆமா.
அங்கே போய் அவர் கவுச்சி சாப்பிடாம அந்த குடும்பமே வாழுது. அந்த குடும்பம் மட்டும் இல்லை, அவங்க சொந்த பந்தங்கள்லாம் கவுச்சி சாப்பிடாம இருக்கிறாங்களாம். இது எவ்வளோ பெரிய விஷயம். ஆனால் ஏதோ நம்ம சொல்லும் பல பேருக்கு உதவி இருக்குது, அது ஒரு நமக்கு சின்ன சந்தோஷம். அதனால மகான்கள் அவங்கவுங்களுடைய நிலையில இருந்து அவங்க சொல்கிறாங்க இல்லையா? இப்போ ஒரு கிறிஸ்டின் கிட்ட போய் ஏங்க கவுச்சி சாப்பிடக்கூடாதுங்க, கடவுள் வழிபாட்டில் இருக்கிறோம்னா எந்த வேதத்தில் எழுதிக்குது? எந்த வேதத்தில் சாப்பிடுன்னு எழுதிக்குது?
ஆமா.
எங்கேயும் சாப்பிடணும்னு இல்லை, சாப்பிடாதுன்னு இல்லை. நீ சாப்பிட்டா உன் உடம்பு கேடுறான்னு நம்ம சொல்கிறோம். இது இந்த சாப்பிட்டு பழகணும்னுக்கு அதை விட முடியல. நம்மக்கிட்ட எத்தனை பேர் வந்து உபதேசம் வாங்கிட்டு சாப்பிட முடியலன்னு இதை விட்டுட்டு அதை பிடிச்சிக்கணும். எவ்வளோ பேர் இருக்கிறோம் இல்லையா? நமக்கு இந்த முக்கியமான சீடர்களே நிறைய பேர் அது மாதிரி சாப்பிட்றவங்க இருக்கிறான். கேட்டால் நான் ஆன்மீகவாதின்னு. இது இந்த மாதிரி போலியான வேஷம் போட்டு ஆன்மீகம் நடத்தக்கூடாது. அதனால உனக்கு பாவம் தான் வந்து சேருமே தவிர வேற ஒன்றும் உனக்கு பிரயோஜனம் இல்லை. நீயும் மேன்மைக்கு வர முடியாது, அவனாலேயும் மேன்மை, நீ உபதேசம் கொடுத்தவனும் மேன்மைக்கு வர முடியாது. நீ ஒரு குருவாகும்போது நீ முதல்ல எல்லாத்தையும் பழகிக்கணும், அப்புறம் அடுத்தவனுக்கு சொல்லணும். அந்த மாதிரி நிலைக்கு அந்த குருஸ்தானம்ன்றது அவ்வளோ விளையாட்டு விஷயம் இல்லை. அப்படி வரும்போது தான் நீ பல பேருக்கு நன்மையை சொல்ல முடியும். நீயே போய் சாப்பிட்டுக்கின்னு மற்றவனை போய் சாப்பிடாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? முதல்ல நீ சாப்பிடாத தெரியானுமா இல்லையா? அது வந்து தவறான அணுகுமுறை. இது என்ன, எதுக்காக இப்படிலாம் ஆசைப்படுறாங்க அப்படின்னா, பத்து பேர் அவங்கள புகழணும்.
ம்.
இந்த புகழ்ச்சின்னு மனசுல நுழைஞ்சு போச்சுன்னா அவனை அவன் ஜென்மத்துக்கும் திருந்தவே மாட்டான்.
புகழ்ச்சின்றது எவன் ஒருத்தன் மனசு ஏற்றுக்கலையோ அவன் தான் மனுஷனாவே இருக்க முடியும். புகழ்ச்சின்னு வந்துச்சுன்னு சொன்னால் அது அவன் சமாளிக்கவே முடியாது அவனால். அது இல்லாமல் அவனை சோர்வு இல்லாமல் கூட இருப்பான், அந்த புகழ்ச்சி இல்லாமல் அவன் வாழ முடியாது, செத்து போயிடுவாங்க. அதனால ஆன்மீகத்தில் போகிறவன் வந்து புகழ்ச்சியை விரும்பக்கூடாது. விரும்பினான்னா அவன் ஆன்மீகவாதி இல்லை. இதை ஜனங்க புரிஞ்சுக்கணும் முதல்ல. செயினை போட்டுக்கிறது, அதை போட்டுக்கிறது, இதை போட்டுக்கிறது, அப்புறம் ஆன்மீகத்துக்கு போகும்போது அதெல்லாம் கைட்டி ஜோபியில் போட்டுக்கிறது, இந்த மாதிரி இங்கே அங்கேயே இந்த மாதிரி பண்ணால் நீ ஆன்மீகத்தில் என்னென்ன பண்ணுவ? அதனால ஆன்மீகம்ன்றது நீ அடையாளமாக இருக்கணுமே தவிர நீயே போய் மற்றவங்களுக்கு இதுவாகிடக்கூடாது. அந்த மாதிரி இருக்கிறாங்க. அது எப்படி அவங்களுக்கு சரின்னு அவங்க போகிறாங்க. கெட்டா கெட்டு போட்டோமே, நமக்கு என்ன போச்சு? நம்ம சொல்ல வேண்டியது நம்ம பேச்சை கேட்டால் கேட்கட்டும். இப்போ நான் பற்றி இவ்வளோ ஆயிரம் பேர்கிட்ட இத்தனை லட்சம் பேர்கிட்ட பேசிக்கிறேன், எல்லாரும் என் பேச்சை கேட்டு மா மாறிட்டான்னு சொல்ல முடியுமா? நம்ம சொல்ல வேண்டியதுதான் நம்ம கடமை. அவன் மாறுறானா மாறலன்னா நமக்கு என்ன போச்சு? கெட்டு போனால் அவன் தான் பாதிக்க போகிறான், நம்ம ஒன்றும் பாதிக்க போகிறது. ஒரு ஆன்மீகவாதியினுடைய நோக்கம் என்னவாகணும்? நன்மையை மட்டும் சொல்லிக்கினே இருக்கணும். யார் எடுத்துக்கிறான் எடுத்துக்கல, யாரும் எடுத்துக்கல அதனால நான் பேசலப்பான்னு போகக்கூடாது. ஆன்மீகம்ன்றது எப்படின்னா கம்யூனிஸ்டுக்காரன் மாதிரி இருக்கணும். கம்யூனிஸ்டுக்காரன் யாரும் இல்லாத ஒரே ஒரு மைக் இருந்துட்டா போட்டு மூணு மணி நேரம் அவன் பேசிக்கினே இருப்பான். கூட்டமே தேவையில்லை அவனுக்கு. ஆனால் அவன் பேசுவான் மூணு மணி நேரம். மற்ற கட்சிக்காரெல்லாம் இந்த பக்கம் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர், இந்த பக்கம் ஒரு ரெண்டாயிரம் பேர் இருந்தால் தான் மைக்கே எடுப்பான். இல்லைன்னா ஐயோ யாரும் இல்லை போய் என்கிட்ட கூட்டு போடுவான். அது மாதிரி ஆன்மீகவாதின்ற ஒரு கம்யூனிஸ்ட் மாதிரி இருக்கணும். யாருக்கிறான் யார் கேட்குறான் யார் கேட்கலன்னு யோசிக்கவே கூடாது. நீ சொல்ல வேண்டியதை மட்டும் சொல்லிடணும்.